Bigg Boss Tamil 6ல் நிறைய பேர் பேர் பேராக இருந்தாங்க. அண்ட் ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அசோக்குலார் அண்ட் குயின்சி, அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா அசோக்குலார் and Nivasini, and Kathir and Janani, and Janani and அடுத்து பார்த்தீங்கன்னா கதிர் அண்ட் செரீனா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவின் அண்ட் கதிர். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வரிசையாக போய்கிட்டே இருந்துச்சு. விக்ரமன் அண்ட் மகேஸ்வரி அவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட்டில் சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி பேராக ஃப்ரெண்ட்ஷிப்பாக பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. அண்ட் இப்போ யாருன்னு பார்த்தீங்கன்னா அசீம் அண்ட் செரீனா தான் இருக்காங்க. அண்ட் செரீனாவோட பர்த்டேக்கு அசீம் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸாக கூப்பிட்டு கேக்கும் கட் பண்ணியிருக்காரு. இந்த செரீனாவே அவங்களோட போஸ்ட்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சேம் ட்ரெஸ் கோடில் தான் இருக்காங்க. ஸோ இப்போதைக்கு பிக் பாஸ் பிடிச்சதுக்கப்புறம் உங்களோட ரெண்டு பேரோட பேர் தான் இப்போதைக்கு கரண்ட்டில் ட்ரெண்டிங்காக இருக்குது.
Hi guys, I want to take this opportunity to talk about this. There's a team called Help on Hunger. This team is working towards feeding people on street, and I wanted to actually feed people on street on my birthday. So I reached out to this team and they really helped me.